இதுக்கு ஏன் கட்சி நடத்தணும்? பொங்கல் விழாவை கேன்சல் செய்து விஜய் கடுப்பான தவெக என்ன நடந்தது? தமிழக வெற்றி கழகம் சார்பாக பொங்கல் விழா நடத்த திட்டமிட்டு இருந்தது. ஆனால் அந்த விழா கடைசி நேரத்தில் கேன்சல் செய்யப்பட்டது. முன்னதாக பொங்கல் அன்று சமத்துவ பொங்கல் விழா நடத்தி அதில் தவெக கட்சி சின்னத்தை விஜய் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னம் கிடைப்பதிலும் சிக்கல் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு விசில் சின்னம் தேர்தல் ஆணையம் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக முன்னதாக தகவல் வெளியானது. ஆனால் இது உறுதியானது இல்லை. இந்த சின்னம் வழங்கப்படாமல் போகலாம் என்றும் கூறப்படுகிறது. விஜயின் தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்தை நாடியுள்ளது. தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கீழ் விதிகளின் கீழ் தங்களுக்கு ஒரு தேர்தல் சின்னத்தை ஒதுக்க கோரி இக்கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தை கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று மனு அளித்தது. tvk இணை பொதுச் செயலாளர் C T R Nirmalkumar whistle, auto rickshaw, microphone உள்ளிட்ட பத்து சின்னங்கள் அடங்கிய பட்டியலுடன் தேர்தல் சின்னங்கள் ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டின் கீழ் விண்ணப்பத்தை சில வாரங்களுக்கு முன் சமர்ப்பித்தார். இந்த சின்னங்கள் விவகாரத்தில் டெல்லி விஜய்க்கு எதிராக கேம் ஆடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இந்த சின்னம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. முதலில் விசில் சின்னம் கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது வரை சின்னம் எதுவும் வழங்கப்படவில்லை. அதனால் தான் விஜய் அதை அறிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. பொங்கல் விழாவில் இந்த சின்னத்தை அறிவிக்கலாம் என்றும் அவர் நினைத்திருந்தார். ஆனால் சின்னம் கிடைக்காத காரணத்தால் அவர் கட்சி விழாவை கேன்சல் செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு தயாரிப்பாளர் ஒருவருடன் வீட்டில் நிகழ்வில் கலந்து கொள்ள சென்றுவிட்டார். இதுதான் இதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தினரை அப்செட் ஆக்கியுள்ளது. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகவில்லை, கட்சிக்கு முழுமையாக மாவட்ட நிர்வாகிகள் போடவில்லை, இப்போது பொங்கல் விழா கூட நடக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்று நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள்.